இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் போதே குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதோட கூட எல்லோருக்கும் ஒரு ஆலோசனை கோரக்கூடிய ஒரு நபராக இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகள் வரும் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதையுமே மனதில் வச்சுக்க மாட்டாங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ரகசியம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட தங்கவே தங்காது, எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசிடுவாங்க. தன்னுடைய சொந்த கருத்துக்கே அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. யாரையுமே கலந்து ஆலோசிக்காம தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறதையே பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். அப்படி சீர்தூக்கி பார்த்து இவங்க எடுக்கிற முடிவுகள் ஒரு 90% பார்த்தீங்கன்னா வெற்றியாக தான் அமையும், நல்ல ஒரு சாதகமாக தான் அமையும். கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு அதிகம். அதோட கூட எப்பேற்பட்டாவது ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சாங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. அந்த வெற்றியை அடையிறதுக்கு ராப்பகலாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன குறுக்கீடுகள், தேவையில்லாத பிரச்சனை, உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் முன்னேற்றத்துக்குரிய ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்ற ராசியில் இந்த தனுசு ராசியும் ஒன்று. இவங்களுக்கு கொஞ்சம் தர்ம சிந்தனை, அதோட கூட மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு ஒழுக்கமுடையவங்களாக, மனிதாபிமானம் உடையவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், நீங்கள் சுயமாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு வியாபாரம் செய்ய போகிறீங்க, திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் சரியாக வருமா, நீங்கள் வியாபாரம் செஞ்சீங்கன்னா தொழில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் கரெக்டாக கணிக்க முடியும். அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மனக்குழப்பம் இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வெளியில் பயணம் போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் போட்டு அந்த பயணத்தை இந்த வாரம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள், தேவையில்லாத இடர்பாடுகள், உங்களுடைய முடிவுகளில் சின்ன சின்ன மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு எதிராக சில பேரில் இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக அமையாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேகம் இருக்காது. போட்டி, நிறைய இடர்பாடுகள், எதிரிகளுடைய தொல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் திறமையாக நீங்கள் சமாளிப்பீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய திறமையை அதிகம் போட வேண்டியிருக்கும். உழைப்பை அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். பணி சுமை அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சக ஊழியர்களால் சின்ன சின்ன மனக்கசப்பு, தேவையில்லாத இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் கூட கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், உங்களுடைய கருத்துக்கு ஒரு சிலர்லாம் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, சின்ன சின்ன தேவையில்லாத மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். ரொம்ப பொறுமையாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே அலசி ஆராயக்கூடியவங்க நீங்கள். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலசி ஆராயுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுக்காதனால கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சல் கொஞ்சம் குறைவு இந்த காலகட்டத்தில். அதோடு கூட தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் எல்லா வகையிலும் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பயணம் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள், குறுக்கீடுகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட உங்களுடைய ஆசிரியரோட ஒத்துழைப்பும் உங்களுடைய பெற்றோருடைய ஒத்துழைப்பும் இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த தனுசு ராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். அதோட கூட கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர் திடீர்னு இடமாற்றங்களோ சின்ன சின்ன இடர்பாடுகளோ குறுக்கீடுகளோ வரும், கவனமாக இருக்கணும். வீண் செலவு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கௌரவ குறைச்சலவாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. தாயோட உடல் நலத்துலேயும் தந்தையோட உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கடுமையான முயற்சிக்கு மட்டும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிருங்க. அதோட கூட எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வர்றதுனால உடல் சோர்வு, தேவையில்லாத பதட்டம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களால் கரெக்டாக பிளான் பண்ண முடியல மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மெத்தன போக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேண்டாம். கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இழுபறியாக இருந்த நிலை மாதிரி ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம், தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணையினால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பேச்சை குறைச்சிட்டு உங்களுடைய செயலில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு நன்மையை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இருக்கும். மனதில் சின்ன தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்குழப்பம், ஒரு விதமான கவலை, பிள்ளைகளை பற்றி ஒரு விதமான கவலை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே கூட கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருங்க. அதோட கூட உங்களுக்கு உதவி அப்படின்னு இந்த காலகட்டத்தில் போய் யார் கேட்டாலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். எதுலேயுமே கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. குழப்பமான மனநிலையில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது தவறுதலாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மனம் தெளிவாக இருக்கக்குள்ள ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மன கஷ்டம், மனபயம் இது எல்லாமே போகும். மனதுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத குழப்பங்களும் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோட காலபைரவரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதோட கூட புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடையும் மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.